வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா சென்னா மசாலா தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் சப்பாத்திக்கு சூப்பராக ரெடி பண்ணலாம். சுண்டல் மட்டும் நீங்கள் அவிய வச்சுட்டிங்கன்னா போதும். 10 நிமிஷத்தில் வந்து 10 நிமிஷம்ன்றது கூட அதிகம்தான். பாருங்கள் எப்படி இருக்கணும், சூப்பரான சென்னா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சென்னா மசாலாக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். அடுத்தது பட்டை கிராம்பு பிரியாணியில் எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்தது பெருஞ்சீரகம். இது நல்லா ரொம்ப கருக விடக்கூடாது. நம்ம உடனே வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த உடனே விட்டோம்னா கருகிடும். இந்த வெங்காயம் கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் நல்லா வதக்குங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நான் இது வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போடுவோம். இப்போது இதில் இருக்கிற பச்சை வாடை வந்து போகட்டும். பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் பச்சை வாடை போயிடுச்சு. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு. நல்லா பச்சை வாடை வந்து போட்டோம். பார்த்தீங்களா, பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் போட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மசாலா வந்து கரைச்சிப்போம். கணக்கில் கொஞ்சம் தான் தண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட் போட்டிருக்கேன். ஓகே, அதை நல்லா இது பண்ணிடுங்க. இது நம்ம தேங்காய் போட்டோம்னு சொல்லி சொன்னால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்ம இந்த மாதிரி சுண்டலையே மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு போட்டோம்னு சொல்லும்போது சீக்கிரமாக நமக்கு கிரேவியாக கிடைக்கும். ஓகே, இதோட ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சுண்டல் வந்து இதில் போட போகிறோம். சுண்டலை வந்து ஆல்ரெடி ஊற வச்சு பார்த்திங்கன்னா தெரியும், 5 விசில் வச்சு நான் வச்சுருக்கேன். இப்போ அந்த சுண்டலை வந்து இதில் வந்து போட்டாச்சு.
இந்த சுண்டல் வந்து இதில் போட்டுட்டோம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். மிக்ஸ் பண்ணிடுவோம் எல்லாத்தையும். சுண்டல் ஊற வச்சு அவிக்கிறதா வேலையை, மற்றது எல்லாமே நமக்கு ஈஸி தான். பார்த்தீங்களா? இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி விடுவோம். இப்போ ஆல்ரெடி நம்ம சென்னா அவியும் போது நம்ம சால்ட்டு போட்டிருந்தோம். அதனால் இப்போது கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டோம்னா சென்னா வந்து ரெடி ஆயிரும். நம்ம சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம். கொதிக்கட்டும். நம்ம இப்போ இதை மூடி வச்சிடலாம். நான் மூடி வச்சு கரெக்டாக 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? வா, சூப்பரான சென்னா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? நல்லா எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துருக்குது. உண்மையாகவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளானதான், 10 நிமிஷத்தில் பாருங்கள் ரெடி ஆகிடுது. நம்ம வேலைன்னா சுண்டல் மட்டும் அவிக்கிறது தான் வேலை, மீதி எல்லாமே ஈஸியானதான். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.